மேஷம் முதல் மீன ராசி வரை இந்த கால சக்கரம், இந்த 12 ராசிகள் இருக்கின்றன. இந்த 12 ராசிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அஸ்வினி, பரணி, கிருத்திகை 9 பாதங்கள். அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை 1 பாதம். ஒரு ராசிக்கு 9 நட்சத்திர பாதம். அது மாதிரி 108 பாதங்கள் வரும். 9 கோள்களும் இந்த 9 வகையான அம்சங்களை நமக்குள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன. இந்த 12 ராசியில பார்த்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரம் உள்வாங்கி கொண்டு அந்த 27 நட்சத்திரத்துக்குள் 9 கோள்களும் பயணிக்கின்ற அந்த காலச்சக்கர அமைவு தான் நம்மளுடைய வாழ்க்கையை பிரட்டி போடுகிறது, பின்னி பிணைகின்றது. இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரை இருக்கின்ற அந்த காலச்சக்கரம் மனிதனுடைய வாழ்வோடு இணைந்ததுதான். போன ஜென்மத்தில் நான் பிறந்த அந்த இருப்பின் அடிப்படையில தான் இந்த ஜென்மத்தை பிறக்கின்றோம். அந்த இருப்பு என்பதுதான் கர்மா. இதை நம்ம இன்னொரு ஒரு வகையா நம்ம விளக்கலாம். ஒரு ஆன்மீகமா பார்த்தோம் அப்படின்னா மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்துல சொல்லியிருப்பாருல்ல, அதுல தெரியும். வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். யாருக்கெல்லாம் கர்மா இருக்கின்றதோ அவர்கள் தான் என்ன செய்கிறார்கள், பிறப்பெடுக்கிறார்கள் தன்னோட வாழ்க்கை. அதனால்தான் புத்த மதத்துல ஆசையை அழிவுக்கு காரணம்வாங்க. யாருக்கெல்லாம் ஆசை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் அந்த ஆசைதான் அடுத்த பிறவிக்கான காரணம். ஆசைதான் அந்த கர்மாவை செய்ய துடிகின்றது. இந்த ஆசையின் மூலமாக தான் நாம் என்ன செய்கின்றோம், ஒவ்வொரு விதமான கர்மாவை நமக்குள்ளேயே உள் செல்கின்றோம். இந்த 12 ராசியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் முதலான 12 அந்த அமைவு இருக்கிறியா காலச்சக்கரம். நம்ம ஒவ்வொரு வகையான அமைப்புல நம்ம என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம், கர்மான்றது என்ன, நாம் செய்த செயல்கள், அந்த செயலுக்கான பலனை தருவதுதான் அந்த கர்மா. 12 ராசியினுடைய அமைப்பை கொண்டு, அந்த 12 லக்னத்தினுடைய அமைப்பை கொண்டு, நாம் பிறந்த நேரத்தில் இருக்கிற லக்னத்தினுடைய அமைப்பை கொண்டு, நாம் பிறந்த நேரத்தில் இருக்கிற சந்திரன் சூரியனுடைய அமைப்பை கொண்டு, அதற்கு அடிப்படையில கோள்கள் இயங்குகின்ற அந்த தன்மையை வைத்துக்கொண்டு, அந்த தசாபுக்தியின் இருப்பை வைத்துக்கொண்டு நாம் அந்த காலச்சக்கர கர்மாவை நினைத்து விடலாம். தசாபுக்திகள் அமைப்பு என்பது போன ஜென்மத்தினுடைய ஒரு தொடர்ச்சி. இப்ப பாத்தீங்கன்னா இங்க மேஷ ராசி சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ மேஷம் என்று சொன்னா அஸ்வினி, அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தோம் அப்படின்னா அந்த 7 வருடம் கேது தசையில் ஆரம்பிக்கும். அந்த 7 வருடத்தோட நம்ம பிறக்க மாட்டோம். 6 வருடம் 3 மாதம் 2 நாட்கள் இந்த மாதிரி மாறுபட்ட மாதிரி இருக்கும். அப்போ மீதி காலம் எங்கே போயிற்று அப்படின்னு சொன்னா போன ஜென்மத்துடைய தொடர்ச்சி. விட்டகுறை தொட்டகுறைன்னு சொல்றாங்கல்ல, அந்த விட்டகுறை தொட்டகுறை, அங்க விட்ட குறைகள் அங்க தொட்ட குறைகளை தான் நம்ம என்ன பண்ணோம், மறு ஜென்மமாக பிறவி எடுக்கிறோம். அதுதான் கர்மா.
மாணிக்கவாசகர் திருவாசகத்துல சிவபுராணத்தை சொல்றாரு, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா என்று ஈசனை பார்க்கிறார். அப்போ பார்த்து பாடுகின்றார். அப்போ எல்லா பிறப்பும் பிறந்தடைத்தேன். ஒரு மனுஷனா பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே என்ன பண்றாங்க, புல்லுல இருந்து ஆரம்பிக்கிறது. இதுதான் ஓரறிவு உயிர். இந்த சிவபுராணத்தை சொன்ன தத்துவத்தை யார் சொல்லியிருக்காங்க? இந்த மாணிக்க வாசகர் சொன்ன தத்துவத்தை தான் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டு டார்வின் தியரி சொல்லியிருக்காங்க. ஆனா இது எத்தனை நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாக மாணிக்க வாசகர் இதை பாடியிருக்காரு. அப்போ இந்த புல்லாய் அப்படின்ற ஓரறிவு உயிர்ல இருந்து ஆரம்பித்து நம்ம இந்த பகுத்தறிவு ஆறறிவு உயிராக வாழ்ந்துட்டு அந்த ஆறறிவு உயிரா மனிதரா பிறந்துட்டு திருப்பி என்ன பண்றோம், நம்ம கர்மா கேட்க மாதிரி பேயாவோ அசுரராகவோ மாறுகின்றோம். நம்ம அப்படி பேயாயோ கணங்களாயோ வல்லசுராக மாறாம மனித ஜென்மம் மானுடம் என்பதே ஒரு புனிதமான ஒரு தன்மை. இருக்கிறதுலே உசந்த குடி என்ன அப்படின்னா, உயர்ந்த வகை என்ன அப்படின்னா மனிதராக பிறப்பிறது தான். அதனால்தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லுவாங்க. ஔவையார் அதான் சொல்வாரு, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுவும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தரிதுன்னு சொல்றாங்க. அப்போ பிறக்கும் போதே சிறந்த பிறப்பு யாரு என்று சொன்னால் மனித பிறப்பு. அப்போ அரிது சிறந்த மனித பிறவி எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும், கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறக்கக்கூடாது. அப்ப அப்படி பிறக்கிறான்னா என்ன அர்த்தம், நம்மளுடைய கர்மா வேலை செய்கின்றது. ஒரு பிறவியில நான் மனிதனா பிறந்துட்டானா அடுத்த நிமிஷம் மறு ஜென்மமே இல்லாத பெருமாளுடைய அடி மோட்சத்துக்கு நம்ம போறோம். வைகுந்தனுடைய பாதத்துக்கோ அல்லது சிவனுடைய பாதத்துக்கோ கைலாசநாதர் பாதத்துக்கு போறோம். அதுக்குதான் மனிதரா பிறக்க இருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு மனிதரா பிறந்தெடுத்து அடுத்த பிரிவுல வரும்போது அந்த ஜனன ஜாதகத்துல நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம திருப்பி ஒரு தசா இருப்போட பேலன்ஸ் இருப்பு தசையோட நம்ம பிறக்கிறோம்னா என்ன அர்த்தம், போன ஜென்மத்துல நம்மளுடைய கர்மாவையோடைய தொடர்ச்சியை தான் நான் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் இங்கே பார்க்க நம்மளே அறியாம நடந்து வரக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த சித்திரகுப்தருடைய சன்னிதானம் இருக்கு. நானே நினைச்சு பார்க்கல இங்க நான் இருப்பேன் அப்படின்னு. நான் கர்மாவை பத்தி பேசும்போது ஏன்னா அடிக்கடி சொல்வார் சார், நான் என்ன ப்ரெடிக்ஷன் நான் வாக்கு கொடுக்கும்போதே கர்மாவை பேஸ் பண்ணி தான் கொடுப்பேன். எல்லாருக்கும் நம்ம ஜெயிச்சிட முடியுமா? அதை ஜெயிக்கிறதுக்கான வல்லமை அவங்க கர்மால இருக்கா? எது கர்மா அப்படின்னா நம்ம நாமே நல்ல நபர்களாக நிலைநிறுத்திக்கிறது தான் கர்மா. யாரெல்லாம் பொய் பேசாம இருக்கிறோமோ, யாரெல்லாம் உண்மையாக இருக்கிறோமோ அவங்களுக்குன்னா இந்த கர்மா வேலை செய்யாது. இந்த சித்திரகுப்தருக்கு வேலையே கிடையாது. ஏன்னா மனிதன் என்றாலே மானுடம் என்பதே ஒரு புனிதம். இந்த மானுடத்தை நம்ம உண்மையும் பொய்மையும் கலந்து வாழும் போதுதான் நம்ம மறுபிறவி எடுக்கிறோம், நம்ம கர்மா வேலை செய்கிறது. உண்மையோடு பொய்யின்றி நம்ம வாழணும். அதனால்தான் ஐயப்பனுக்கு சொல்லும்போது பொய்யின்றி நெய் கொண்டு போனால் ஐயனை நாம் காணலாம் என்று சொன்னால், பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால். அப்போ நம்ம பொய்யின்றி நம்ம உடல் என்றது என்ன? மெய். இந்த பொய்யின்ற உடலோட நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கர்மாவை கடக்க முடியும். அதற்காக தான் இந்த சித்திரகுப்தர் தான் நம்மளுடைய கர்மாவை எழுதுகிறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. யமதர்ம ராஜா கணக்குல பாத்தீங்க அப்படின்னா நம்ம மனிதன் ஜனிச்ச உடனே செய்ய ஆரம்பித்ததிலிருந்து முற்பிறவியில் செய்த கர்மாவிலிருந்து தொடர்ச்சியாக அந்த தசை எப்படி தெரியும்? நம்ம பிறந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்துலேருந்து நம்ம முற்பிறவி நம்ம என்ன அமைப்புன்றது தெரியும். காலச்சக்கர கணிதத்துல நம்ம எந்த மாதிரி பிறவியிலேருந்து வந்திருக்கோன்றத காலச்சக்கர கணிதத்தால நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதே போல கோச்சார ரீதியாக இருக்கின்ற காலச்சக்கரத்துல கோள்களுடைய இயக்கம் 27 நட்சத்திரத்துக்குள்ள புகுந்து வெளியில வரும்போது அந்த கர்மா எப்படி எழுதப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு ஒரு நல்ல சிறந்த ஜோதிடரால அறிய முடியும். அப்படி அந்த கர்மா என்பது ஒரு மிக சிறந்த ஒரு தத்துவம். யாரெல்லாம் கடவுளுக்கு பயப்படுறாங்களோ அவங்கெல்லாம் கர்மா செய்வதற்கும் பயப்படுவாங்க. கர்மா என்றாலே ஒரு செயல்பாடு. நல்லன செய்தல் ஆற்றினாயும் அல்லன செய்தல் ஓம்புவில் என்று சொல்வாங்க புறநானூற்றுல. நம்மளால நல்லது செய்ய முடியலைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது. அந்த கெடுதல் செய்யும் போதுதான் இந்த கர்மா எழுதப்படுகிறது. எனக்கு பார்த்தீங்கன்னா லக்னம்ன்றது ஃபர்ஸ்ட் ஹவுஸ், முதலா பாவம் என்று பார்க்கும்போது லக்னம் தான் இந்த ஒரு தலை, அந்த அந்த கோள்களுடைய அமைப்பு. இந்த லக்னம்ன்றதான் ஒரு மனிதனுடைய முழு செயல்பாட்டை நிர்ணயிக்கின்றது. இந்த லக்னத்துல குரு பார்த்தாலோ, லக்னத்தோட சுப சேர்க்கை சேர்ந்தாலோ, சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தாலோ, அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி இருந்தாலும் அந்த இடர்களிலிருந்து மீண்டு வருவாங்க. லக்னம் தான் ஒரு பெரிய விஷயம். அதுதான் இந்த உடல் மெய். அதே போல பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லும்போது கண் பார்வையை சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கான உறுப்புகள் இருக்கு. அதே மாதிரி தனம் தானியம் தேகின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வாக்கு, இதெல்லாம் தனம் வாக்கெல்லாம் இரண்டாம் இடம் சொல்றது. அதே மாதிரி எதற்காக மூன்றாவது இடம் சொல்றேன், ஏன்னா நம்ம உடல் பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லும் பொழுதுதான் நம்ம கர்மா நமக்கு புரியும். மூன்றாம் இடம் அப்படின்றது பார்க்கும்போது அந்த பிரிஸ்டேஜ், மரியாதை, உடன் பிறந்தவர்கள். இந்த உடன் பிறந்தவர்கள் நாம் செய்கின்ற துரோகம், பெத்த தாய் தகப்பனுக்கு செய்கின்ற துரோகம், உடனோடு வசிக்கின்ற நண்பர்கள் செய்கின்ற துரோகங்கள், இதுதான் நமக்கு கர்மாவாக மாறுகிறது. நம்மை அறியாம ஜெயின மதத்துல பார்த்தீங்கன்னா வாயை முழுக்கொண்டு போத்திப்பாங்க, மூடிப்பாங்க. நடக்கும்போது கூட துணியால நகர்த்தி கொண்டே பண்ணுவாங்க. தண்ணி அறியாம கூட நம்ம புழு பூச்சிகளை சாகடிக்க கூடாதுன்றது தான் அவங்க எண்ணம். ஏன்னா நம்மளை அறியாமல் செய்வது கூட கர்மாவாக மாறும் அப்படின்னு தான் சொல்லப்படுகின்ற. அப்போ தெரியாததே கர்மாவாக மாறும்போது நம்ம தெரிஞ்சு செய்கின்ற செயல்கள் சொல்லாலும் செயலாகவும் நம்ம என்னென்னா தவறு செய்கிறோமோ அதுதான் கர்மாவாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. By virtue or by wordings, அதாவது உடல் ரீதியாகவும் சரி வார்த்தைகள் ரீதியாகவும் சரி நம்ம யாருக்குமே தீங்கு செய்யக்கூடாது. அந்த தீங்கு செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த காலத்துல இந்த குரு பகவான், எதற்காக கலியுகத்துல குரு பகவான் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த குரு தான் நம்மளை வழிநடத்தி செல்பவர். அதனால்தான் சிவன் பெருமான் கல்லால மரத்தின் கீழே குருவா இருந்துதான் சப்த ரிஷிகளுக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை சக்திகளை நமக்கு கொடுக்குறாங்க, அத்தனை ஞானத்தையும் கொடுக்குறாங்க, அத்தனை கலைகளும் கொடுக்குறாங்க. இந்த குரு எந்த ரூபத்துல வேணா வரலாம். நமக்கு இறந்தவர்களே குருவாக வரலாம், சில சாமியார்கள் குருவாக வரலாம், ஆசான்கள் குருவாக வரலாம், நண்பர் குருவாக வரலாம், பெற்ற பிள்ளைகளே குருவாக வரலாம். சுப்பிரமணியரை பத்தி பேசியிருக்கோம்ல, முருகன் சுப்பிரமணியனை சுவாமிநாதனே சிவபெருமானுக்கு குருவாக அமைகின்றார். அப்போ முருகனே சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவத்தை சொல்கின்ற குருவாக அமைகிறார். அப்போ குரு என்பது யாராக வேணா இருக்கலாம். நம்ம தாய் தகப்பனாக இருக்கலாம், பெற்றவர். நான் சின்ன குழந்தைகளே நம்ம அறிவுரை சொல்லுவோம், அம்மா நீ ஏன் இந்த தப்பு செஞ்ச, இப்படி பேசாதன்னு குழந்தையே சொல்லும். எதற்காக குரு? அப்போ யார் மேல வேணா குருக்களை, யாரெல்லாம் குருவா மதிக்கிறோமோ, அம்மா அப்பாவை குருவா மதிக்கணும், அண்ணனை குருவா மதிக்கணும், நல்லவங்களை குருவா மதிக்கணும், பெத்த பிள்ளைகளை குருவா மதிக்கணும். அப்போ குருவை மதிக்கிறவங்கன்னா எல்லாம் செய்வாங்க, நல்ல வார்த்தைகளை கேட்பாங்க, நல்ல செயலை செய்வாங்க. நல்ல வார்த்தைகளை நல்ல சொல்லும் செயலவங்க தான் நல்லதை செய்யும் போது தான் கர்மா வரும். அந்த கர்மா தவறாக இருக்கும் பட்சத்துல தான் நம்ம பிறக்கிறோம். அதனால தான் ஒரே வயிற்றுல ஒரே வீட்டுல பாருங்களேன், ஒரே பிரசவத்துல ரெண்டு குழந்தைங்க பிறக்கும். ஒண்ணு உயிரோட இருக்கும், ஒண்ணு உயிரோட இருக்காது. ஒரே ஹாஸ்பிட்டல் ஒரே நேரத்துல குழந்தை பிறக்கும், ஒரே தாய் வயிற்றுல ஒரு குழந்தை பிறக்கும். ஒன்றை வந்து தத்தெடுத்து கொண்டு பெரிய கோட்டீஸ்வரனா வளர்ப்பாங்க, ஒரு குழந்தை ஏழையா வரும். இதே மாதிரி இந்த ஒரு ரெட்டை பிறவி, ஒரு வீட்டுக்குள்ள ரெட்டை பிறவில இவ்வளோ வித்தியாசம். அதே மாதிரி ஒரே நட்சத்திரக்காரங்க ஒரு வீட்டுல இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேருடைய நட்சத்திரம் ஒன்னா இருந்தா கூட இவங்களோட ரெண்டு பேருடைய குணாதிசயங்களும் வேறுபடுகின்றது. ரெண்டு பேருக்கும் ஒரு நட்சத்திரம், இப்ப ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா இந்த ரிஷபராசிக்குள்ள வரும், சந்திர பகவானுடைய தசை ஆரம்பிக்கும். அந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு பேருமே ரோகிணியா பிறந்தா ரெண்டு பேருக்குமே சந்திரனுடைய ஆதிக்கம் வரும், இருப்பு தசை சந்திரனா இருக்கும். ஆனா அவங்க வாழ்க்கையில மட்டும் மாறுபாடு இருக்கும். அது எப்படி? கட்டத்திலிருந்து ஜாதக அமைப்பிலிருந்து கோள்கள்லேருந்து எல்லாமே மாறுபாடு இருக்கும். ஆனா அந்த பிறவிக்குள்ள அந்த ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவக்குள்ள என்ன மாறுபாடு வருகிறது? அப்ப எங்கிருந்து வருகிறது? பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா தான் வரும். அது எங்க வேலை செய்யும் அப்படின்னா லக்னத்திலேருந்து நம்ம தேடினா அத்தனை கோள்கள் ஒரே குழந்தைக்குள்ள ஒரு நிமிஷத்துக்குள்ள சில நேரம் லக்னம் மாறிடும், சில நேரத்தை ஒரே நிமிஷத்துல லக்னமும் மாறாது. அப்போ அது 2-3 நிமிஷத்துல ஒரே லக்னம், ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே இருப்பேன். ஆனா வாழ்க்கையில மட்டும் மாறுபாடு ஏன்? அதுதான் கர்மா.